வணக்கம். இறைச்சி கறி சுவையில் நல்ல சுவையான கவுப்பி கறி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ஒன்றரை கப் கவுப்பி எடுத்துருக்கிறேன். கவுப்பியை முதல்ல நல்லா கழுவி எடுத்துட்டு நிறைய தண்ணீர் விட்டு ஒரு இரவு முழுவதும் நான் ஊற விட்டு எடுத்துருக்கிறேன். ஆறு மணி தியாலங்கள் ஊற விட்டிங்களாண்டா போதும். இப்போ பார்த்தீங்களாண்டா இந்த கவுப்பி நன்றாக ஊறி வந்துட்டுது. இனி கவுப்பியை அரைத்தெடுக்க போகிறேன். மிக்சி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பேல் உள்ளியை சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். கவுப்பியையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைத்தெடுத்துக்கொள்கிறேன். இந்த கவுப்பி உளுந்து வடைக்கு நல்லா பட்டை அரைக்கிறது போல் அரைக்க தேவையில்லை. பயர்லேயும் இவ்வாறு ஊற விட்டு இதே போல் கறி செய்தீங்களாண்டா நல்ல சுவையாக இருக்கும். எல்லாம் அரைச்சி எடுத்துட்டேன். எட்டு பச்சை மிளகாயை சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். ஒரு வெங்காயம், இந்த வெங்காயத்தையும் சின்னதாக வெட்டி சேர்த்துக்கொள்கிறேன். தேவையான அளவு கருவேப்பிள்ளை, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், ஒரு தேக்கரண்டி வெட்டுத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கலந்து கொள்கிறேன். குழம்புக்கும் உரைப்பு சேர்க்கிறபடினால பச்சை மிளகாய் நீங்கள் அதுக்கேற்றவாறு சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்குள்ள சின்ன வெங்காயம் சேர்த்து செய்தீங்களாண்டா இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ நல்லா எண்ணெய் சூடாகின பிறகு உளுந்து வடை செய்கிறது போல் இவ்வாறு செய்து எல்லா வடையும் சுட்டு எடுத்துக்கொள்கிறேன். இந்த வடை ஒரு பக்கம் பொரிஞ்சு வந்ததும் திருப்பி போட்டு மற்ற பக்கமாக நன்றாக பொரிய விட வேணும். நான் எடுத்த இந்த அளவுக்கு இருபது வடை வந்தது. அதில் பத்து வடை டீயோட சாப்பிட்றதுக்கு எடுத்து நான் பத்து வடை கறிக்கு எடுத்து வச்சுட்டு அடுத்த நாள் தான் இந்த வடை கறி செய்தேன் நான். வடை ரெண்டு பக்கமும் இவ்வாறு நன்றாக பொறிப்பட்டு வந்ததும் எல்லா வடையும் எடுத்து வச்சுக்கொள்கிறேன். முதல் நாள் எடுத்து வச்சிருந்த இந்த கவுப்பி வடையை கறிக்கு அளவான துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கி கொள்கிறேன். எண்ணெய் சூடாகியதும் கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், ஒரு மேசைக்கரண்டி வெந்தயம். வெந்தயம் சேர்த்து சமைச்சிங்களாண்டா நல்ல சுவையாக இருக்கும். இதில் சேர்த்த பொருட்கள் எல்லாம் நன்றாக பொறிப்பட்டு வந்ததும் ஒரு வெங்காயம் சேர்த்து கொஞ்ச நேரம் வதங்க விட்டுக்கொள்கிறேன். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் பச்சை மிளகாய் ஆறு சேர்த்துருக்கிறேன். அஞ்சு பல் உள்ளிய சின்னதாக வெட்டி சேர்த்துக்கொள்கிறேன். தேவையான அளவு கருவேப்பிள்ளை சேர்த்து நன்றாக கிளறி வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வந்ததும் ரெண்டு தக்காளியை சின்னதாக வெட்டி சேர்த்துக்கொள்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கலந்து தக்காளி நன்றாக வதங்கும் வரைக்கும் விட வேணும். தக்காளி வதங்குற அந்த நேரத்தில் சின்ன தேசிக்களவு பழப்புளி எடுத்திருக்கிறேன். ஒரு கப் தண்ணீர் சேர்த்து புளிக்கரைசல் செய்தெடுத்துக்கொள்கிறேன். இரண்டு மேசைக்கரண்டி தேங்காய் பால் பவுடர் எடுத்திருக்கிறேன். அரை கப் மெல்லிய சூடான தண்ணீர் சேர்த்து தேங்காய் பால் செய்தெடுத்துக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வதங்கி வந்துட்டுது. இந்த டைமில் கரைத்து வச்சிருக்கிற புளிக்கரைசலை சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு புளிப்பு தேவையோ அதுக்கேற்றவாறு நீங்கள் புளி எடுத்துக்கொள்ளலாம். தேவையான அளவு குழம்புத்தூள் சேர்த்து நன்றாக கலந்து கொள்கிறேன். இவ்வாறு நன்றாக கலந்த பிறகு குழம்பு உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கேற்றவாறு நீங்கள் தண்ணி சேர்த்து கொள்ளலாம். நான் ஒரு கப் தண்ணி சேர்த்து மூடி போட்டு எட்டு நிமிஷம் அவிய விட்டேன் நான். இப்போ எட்டு நிமிஷத்துக்கு பிறகு நன்றாக இந்த தூள் எல்லாமே நன்றாக அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ கரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பாலை சேர்த்துக்கொள்கிறேன். தேங்காய் பாலை சேர்த்து நன்றாக கலந்துட்டு வெட்டி வச்சிருக்கிற கௌப்பி வடையையும் சேர்த்துக்கொள்கிறேன். கௌப்பி வடையை சேர்த்துட்டு நன்றாக கலந்து மூடி போட்டு ஐந்து நிமிடம் அவிய விட வேணும். இந்த கறி ரொட்டி, சப்பாத்தி, சோறோட சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையாக இருக்கும். அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு நல்ல சுவையான கௌப்பி கறி தயாராகிட்டுது. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பரிமாறலாம். இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.